வாழ்வில் நமக்கு ஏதேனும் நமது சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம் ஒன்று நடக்க வேண்டும் என்றால் நாம் அதற்கு நம் முயற்சியை முதலில் எடுப்போம். இறுதியில் முடியாத பட்சத்தில் இறைவனை வழிபடுகிறோம். அப்படி இறைவனை வழிபடுவதற்காக பல வழிபாடு முறைகள் நமது சனாதன தர்மத்தில் அடங்கியுள்ளன. அதாவது இறைவனுக்கு ஆராதனை செய்வது, அபிஷேகம் செய்வது, அர்ச்சனை செய்வது, இந்த காவடி எடுக்கிறது, பாத யாத்திரை செய்கிறது, அங்க பிரதட்சணம் செய்கிறது, விரதம் இருக்கிறது, அக்னி சட்டி ஏந்துறது, பொங்கலிட்டு வழிபடுறது, மாவிளக்கு ஏற்றி வழிபடுகிறது, அது மாதிரி நேர்த்திக்கடன்களையெல்லாம் நிறைவேற்றி கொள்றதுக்காண்டி சிலர் கூட அந்த சேவல், ஆடு போன்ற உயிரினங்களை கூட பலி கொடுப்பது போன்ற பல வழிபாடு முறைகள் உள்ளன. அதுபோல இந்த வேதத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் இந்த ஆகம விதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வழிபாடு முறைதான் இந்த ஹோமங்கள் செய்வதாகும். இதிகாசங்களிலும் புராணங்களிலும் பண்டைய வரலாறுகளிலும் இன்றளவும் நடைமுறைப்படுத்தப்படும் ஒரு இன்றியமையாத ஒரு இறை வழிபாட்டு முறை என்றே சொல்லலாம். இப்போ இந்த அக்னின்றது மேல் நோக்கி போகுதுன்னா அது வந்து ஒரு மெழுகுவர்த்தியாக இருந்தாலும் சரி, அல்லது நமது வீட்டிலே உணவு சமைக்க உபயோகப்படுத்தப்படும் இந்த கேஸ் ஸ்டவ்வுகளில் எரியக்கூடிய நெருப்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு காடே தீப்பற்றி எரிந்தாலும் சரி, அந்த நெருப்பு உயர எழும்பி சென்று ஓரிடத்தில் ஒரு புள்ளியில் குவிந்துவிடும் என்பதே ஒரு உண்மையாகும். இப்போ நீங்கள் அந்த நெருப்பு முடிகிற இடத்துல கையை வச்சு கொஞ்சம் தள்ளி அந்த நெருப்பு எல்லையை தாண்டி, அந்த புகை எல்லையெல்லாம் தாண்டி ஒரு இடத்துல கை வச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் கை சுடும். அப்போ கண்ணுக்கு தெரியாமலும் அங்கே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்க நெருப்புன்னு தான் நமக்கு புரிய வரும். இந்த ஒளின்றது வந்து ஒரு மின்காந்த கதிர்வீச்சுன்னு தான் நம்ம விஞ்ஞான ரீதியாக புரிஞ்சுக்கிற முடியுது. நமது முன்னோர்கள் வளிமண்டல தேவதைகள், பிரம்ம தேவதைகள், பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், சிவலோகம், இந்திரலோகம், சொர்க்கலோகம், ஆத்மலோகம், பித்ருலோகம் மற்றும் தேவதாலோகம் போன்ற இன்னும் எண்ணற்ற லோகங்களுக்கு இங்கிருந்து அந்த மந்திர தந்திர எந்திரங்களை பயன்படுத்தி தனது வேண்டுதல்களை அனுப்பி அதன் மூலம் அந்த உரிய தேவதைகளிடமிருந்து உடனடியாக அருளை பெற்று ஆசியை பெற்று வந்து அவர்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறிய அதிசயங்களை நமது முன்னோர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஹோமம்னா என்ன அப்படின்னு அறியாதவங்க அதை நம்புகிறாங்க முழுமையாக. எப்படி தெய்வத்தை நம்புகிறாங்களோ எதையுமே நம்புனா அது சரியாக வேலை செய்யும்ன்றது தான் உண்மை. நம்ம நம்பிக்கை தான் ஆன்மீகத்தில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த ஹோமங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக கையாள வேண்டிய ஒரு கரண்ட் கம்பி மாதிரின்னு நினச்சிக்கலாம்.
இந்த கணபதி homam, லக்ஷ்மி homam, சுதர்சன homam, சண்டி homam, நவக்கிரக homam, ஆயுஷ்ய homam, தன்வந்திரி homam, வாஸ்து homam, சுயம்வரா பார்வதி பரமேஸ்வர homam, சந்தான கோபாலகிருஷ்ண homam, ஐக்கியமத்திய homam, ரணவிமோச்சன homam, அகோர அஸ்திர homam போன்ற பல வகையான homam இருக்கின்றன. சில வகை பேட்டரி கரண்ட்டு மாதிரி தொட்டாலும் பெரிய அளவில் ஷாக் அடிக்காதுல்ல, அந்த மாதிரி. சில வகை வந்து வீட்டு கரண்ட் மாதிரி தொட்டால் கொஞ்சம் தூக்கி வீசிடும், அதனால் ஒரு சிறிய அளவில் பாதிப்பு ஏற்படலாம். ஆனால் சில வகை ஹோமங்கள் ஆளையே கூட கொல்லக்கூடிய ஆபத்து உள்ளது. எனவே இது போன்ற பல விளைவுகளில் விளைவுகளை கூட நான் அனுபவத்திலும் கூட பார்த்திருக்கிறேன், படித்தவற்றிலும் பல அறிந்துள்ளேன். சில ஹோமங்களை தேவ காலமான பிரம்ம முகூர்த்த வேளையிலும் அல்லது உட்காலமான காலை வேளையிலும், சில ஹோமங்களை பித்ருக்காலமான பகலிலும், அதாவது உச்சி காலத்திலும், அதாவது மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி போல அப்படி, சில ஹோமங்களை அசுர காலமான இரவு வேளைகளிலோ அல்லது அந்த இரவு உச்சி காலங்களிலோ கூட செய்வதே சரியான பலனை தரும் என்பதுதான் நமது முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். homam செய்ய தகுதியான நபர் தகுதியான இடமறிந்து காலமறிந்து யோகமறிந்து செய்ய வேண்டும். காரணம், கரணம் தப்பானால் மரணம் என்ற ஒரு சொல் இருக்கிறது. இது உண்மையாகும். சென்னையில் இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஹவிர் யஜ்ஞங்களும் சோம யஜ்ஞங்களும் என்ற ஒரு தலைப்பில் kanchi காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் kanchi பரமாச்சாரியார் ஒரு சொற்பொழிவை நிகழ்த்திய பொழுது அவர் அதர்வ வேதமானது யாகங்களை சாந்திகம், பௌஷ்டிகம், ஆபிச்சாரிகம் என்று மூன்று வகைகளாக பிரிக்கிறது. இதில் சாந்திகம் என்னும் ஹோம வகையானது அமைதிக்காகவும், பௌஷ்டிகம் என்னும் ஹோம வகையானது பலத்துக்காகவும், ஆபிச்சாரிகம் என்னும் ஹோம வகையானது எதிரிகளை நாசம் செய்வதற்காகவும் என்று குறிப்பிட்டார். நானூறு வகையான ஹோமங்கள் உள்ளதாகவும், மனிதனை படைத்த போதே சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா அவர்களுக்கு யாகங்களையும் அளித்ததாகவும், இது பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணரே அர்ஜுனருக்கு விளக்கியதையும், மேலும் யாகம் செய்வதின் மூன்று நோக்கங்களாக எல்லா உயிர்களும் நலமுடன் இருக்க வேண்டும், இறந்த பின்னரும் மேலுலகத்தில் சுகமாக வாழ வேண்டும் மற்றும் உலக நலனுக்காக பிரதிபலன் எதிர்பாராமல் homam செய்ய வேண்டும் போன்ற நோக்கங்கள் உள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். பலன்கள் குறித்து அவர் பேசுகையில், ஸ்ரீ மகா கணபதி homam என்பது எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன்பு செய்ய வேண்டிய ஹோமமாகும் என்றும், நவகிரக homam என்பது இந்த புதிய வீடு அல்லது புதிய அலுவலக கட்டிடம் இது போன்ற எந்த ஒரு புதிய முயற்சிகள் ஆரம்பிக்கும் பொழுதும் கிரகங்களினுடைய தீய பார்வை படாமல் இருக்கக்கூடிய இருப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு homam என்று குறிப்பிட்டார். அதுபோல சுதர்சன homam என்பது எதிரிகளின் தொல்லையை போக்கவல்ல ஒரு ஹோமமாகும். மிருத்யச்ச homam என்பது ஆயுளை பெருக்கவல்ல ஒரு ஹோமமாகும். காயத்ரி homam, ருத்ர homam, அதிருத்ர homam, மகா அதிருத்ர homam போன்றவைகள் குறித்த முக்கியத்துவத்தையும் புராணங்கள் விளக்குகின்றன. புராணங்களிலும் வேதங்களிலும் பிரம்ம யாகம் குறித்தும் தெய்வ யாகம் குறித்தும் பூத யாகம் மற்றும் மனுஷ யாகம் குறித்தும் விளக்கப்பட்டுள்ளன. அதாவது வேத மந்திரங்கள் மட்டுமே ஓதி செய்யப்படுகின்ற வேதம் ஓதுதல் என்னும் அந்த விஷயத்தை பிரம்ம யாகம் என்றும், homam வளர்த்து அதாவது அக்னி வளர்த்து செய்யக்கூடிய யாகத்தை தெய்வ யாகம் என்றும், பலி ஈதல் போன்ற விஷயங்களால் நடத்தப்படும் யாகத்தை பூத யாகம் என்றும், தர்ப்பணம் போன்றவை பிதுர் யாகம் என்றும், அதுபோல இறந்த உடல்களுக்கு செய்யப்படும் அதற்கு மனுஷ யாகம் என்றும் இந்த விஷயங்களை அபிதான சிந்தாமணி போன்ற நூல்களில் வெகு தெளிவாக விளக்கப்படுகின்றன. அக்னிஷ்டோகம், அத்யனிஷ்டோகம், உக்தீய homam, சோடசி homam, வாசபேய homam, அதிராத்திர homam, அப்தோரியாம homam, அக்னியாத்தேய homam, அக்னிஹோத்திர homam, தரிச பூர்ணமாச homam, சாதுர்மாஸ்ய homam, நிருட பசுபந்த homam, ஆக்ரயண homam, சௌந்திராமணி homam, அஷ்டகை homam, பார்வன homam, சிரார்த்த homam, ஸ்ராவணி homam, அக்ரசாயனி homam, சைத்ரி homam, ஆச்வயூசி homam, விசுவத்சித் homam, ஆதான homam, நாசிகேத சயன homam, காடக சயன homam, ஆருண கேதுக சயன homam, கருட சயன homam, பௌண்டரீக homam, சத்ரயாச homam, சாவித்ர சயன homam போன்ற பல வகையான ஹோமங்கள் உள்ளன என்பதை நாம் அறிகிறோம். புருஷசுக்த homam, சமிதாதான homam, ஔபாசான homam புராணங்களிலும் இதிகாசங்களிலும் விளக்கப்பட்டுள்ளன. புறநானூற்று பாடலில் பூஞ்சாற்று பார்ப்பன் எனும் கௌனியன் விண்ணந்தாயன் மீது ஆவூர் மூலங்கிழார் என்னும் புலவர் பாடிய ஒரு அற்புதமான பாடலில் இருபத்தோரு வகை யாகங்கள் பற்றிய தகவல்கள் உள்ளது என்பது ஒரு அரிய செய்தியாகும். புறநானூற்று பாடலில், அதாவது முன்னூற்றி அறுபத்தி ஏழாவது பாடலில், சோழ மன்னன் பெருநற்கிள்ளி என்பவன் ஒரு ராஜசூய யாகம் செய்ததாகவும் அந்த யாகத்தில் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மூவரும் ஒரே மேடையில் அமர்ந்து கலந்து கொண்டதையும் ஔவையார் குறிப்பிட்டுள்ளார். பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான தருமர் ஒரு ராஜசூய யாகத்தை செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளப்பட்டுள்ளது. பெற்ற தாயாக இருந்தாலும் அழுதால்தான் பிள்ளைக்கு பால் கொடுப்பாள் என்பது போல, படைத்த கடவுளாகவே இருந்தாலும் கேட்டால்தான் வரம் கிடைக்கும் என்பதை மனிதர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வழிபாடுகளில் பலவிதமான முறைகள் உள்ளன. ஒவ்வொரு வழிபாட்டு முறைக்கும் ஒவ்வொரு விதமான பலனளிக்கும் தன்மை உண்டு. அர்ச்சனையே செய்யாமல் வேண்டுதலை மட்டும் கேட்கும் வழிபாட்டு முறைக்கு ஒரு விதமான பலனும், சகஸ்ரநாம அர்ச்சனைக்கு ஒரு விதமான பலனும், அதேபோல் ஹோம வழிபாட்டின் மூலம் வேண்டுதல் செய்தால் ஒரு விதமான பலனும் உண்டு என்பதே உண்மையாகும். நமது சரித்திரத்தில் அரசர்கள் ஆலயங்களை கட்டியதே மக்கள் நலனுக்காகத்தானே. அதே அரசர்கள் ஹோமங்களை நடத்தியதும் மக்கள் நலனுக்காகத்தானே. எனவே ஆனந்தமாக மக்கள் இருக்கும்போது தன் நன்றியை செலுத்த கடவுளை தன் தகுதிக்கு மேற்பட்ட பொருளை போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதற்கு இணங்க, அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஒரு லட்ச ரூபாயாக இருந்தாலும் சரி, அல்லது தங்கமாக இருந்தாலும் சரி, வைரமாக இருந்தாலும் சரி, அதை அன்போடு இறைவனுக்கு அளிக்கிறார்கள். அதுபோலவே இறைவனும் ஒரு துளசியையோ அல்லது ஒரு வில்வத்தையோ அல்லது ஒரு புஷ்பத்தையோ இப்படி எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொண்டு அருள் பாலிக்கிறார் அல்லது கேட்டதை வழங்குகிறார். இதற்கு பல உதாரணங்கள் நமது சனாதன தர்மத்தில் உள்ளன என்பதை நாம் காண முடியும். இந்த சூரிய மண்டலத்தின் நாயகனாக சூரியன் மூலம் அந்த அந்தந்த லோகங்களில் உள்ள தேவதைகளுக்கும் அந்தந்த தேவதைகளின் மூலம் இறுதியாக கடவுளையும் சென்று அடைகிறது என்பதே ஐதீகம். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நாளை இருப்போம் என்று நம்பித்தான் நாம் வாழ்கிறோம். ஆன்மீக நம்பிக்கை உள்ளவர்கள் ஹோமங்கள் மூலம் இறைவனிடமிருந்து உறுதியாக பலன் கிடைக்கும் என்று நம்பியே செய்கிறார்கள். அந்த நம்பிக்கைகள் நிறைவேறுவது போலத்தான் அனுபவத்தில் தெரிகிறது. அதனால்தானோ என்னவோ ஆலயங்களில் இது போன்ற அலைமோதும் கூட்டங்கள் கூடுகின்றன என்பதாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. எதிரிகளை தடுக்க துர்காதேவி homam, தோஷங்களை நீக்க பிராயச்சித்த homam, கிரகதோஷங்களை நீக்கும் நவக்கிரக homam மற்றும் நவக்கிரக சாந்தி homam, துன்பத்தை தடுக்க வலிமையை கொடுக்க எதிரிகளை ஜெயிக்க சத்ரு சம்ஹார homam, பித்ரு தோஷங்களை நீக்க தில homam, கல்விக்கு புத்திக்கு அறிவுக்கு ஞானத்திற்கு சரஸ்வதி homam, செல்வத்திற்கு லக்ஷ்மி homam, நீண்ட ஆயுசுக்கு ஆயுஷ்ய homam, சித்த பிரமையை போக்க மற்றும் எல்லா வகை நோய்களும் நீங்க தன்வந்திரி homam. இதுபோல சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம், அதாவது ஆக்கல் காத்தல் அழித்தல் போன்ற மூன்று தேவதைகளுக்கும் ஹோமங்களும் உண்டு. எல்லா ஹோமங்களிலுமே பவிஷ்ய புராண காலத்திலிருந்து, மகாபாரத காலத்திலிருந்து, ஏன் ராமாயண காலத்திலிருந்து, இன்னும் கூட தர்ம யுகத்திலிருந்தும் இன்றைக்கு கலியுகம் வரை விநாயகருக்கு உரிய பூஜைகளும் ஹோமங்களும் வழிபாட்டு முறைகளில் முக்கியமாக முதலாவதாக பின்பற்றப்படுகிறது. நமது வீட்டிலோ அல்லது ஆலயங்களிலோ அல்லது பொது இடங்களிலோ ஹோமங்களை நடத்துபவர்கள் சரியாக நடத்துகிறார்களா என்பதை அதில் கலந்து கொண்டு பயன் பெறுபவர்களும் அறிந்திருக்க வேண்டும். இது மிகவும் அவசியமாகும். ஏனெனில் homam தவறாக செய்யப்பட்டால் அதை செய்பவருக்கும் அதனால் பயன் பெறுபவருக்கும் அது ஒரு வகை தவறான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். ஏனென்றால் ஹோமங்கள் மிகவும் புனிதமானவை, சக்தி வாய்ந்தவையாகும். எனவே ஹோமத்தை செய்பவர்கள் அது குறித்து நன்கு கற்றறிந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். இதில் கலந்து கொள்பவர்களும் அங்கசுத்தியுடனும் மனசுத்தியுடனும் மிகுந்த நம்பிக்கையுடனும் கலந்து கொள்ள வேண்டும். எஜமானர்கள் முன்பே அந்த ஹோமத்தில் அமர்ந்தவுடன் காலப்பிரமாணத்தை குறித்து விரிவான சங்கல்பத்தையும் தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான வேண்டுதல்களையும் விளக்கமாக சொல்லி பின்னர்தான் ஹோமத்தை தொடங்க வேண்டும். இதுவே மிகச் சரியான முறையாகும். பொதுவாக ஹோமமாக இருந்தாலும் பூஜையாக இருந்தாலும் மந்திர உச்சாடனம் மிக மிக முக்கியமாகும். பீஜ மந்திரத்தை மீண்டும் மீண்டும் பலமுறை உச்சாடனம் செய்து அதன் மூலம் ஹோம அக்னியில் உரிய தேவதையை எழுந்தருளச் செய்வது மிக முக்கியமான ஒரு காரியமாகும். அப்படி எழுந்தருளச் செய்த தேவதையை கலச தீர்த்தத்திற்குள் மீண்டும் ஆவாகனம் செய்து அந்த தேவதை கலந்த புனித நீரை இல்லத்தில் அல்லது அலுவலகத்தில் மாவிலையால் தெளிப்பது ஒரு வழக்கமான முறையாகும். அந்த இடத்தை புனிதப்படுத்துவதே இதன் நோக்கமாகும். இந்த நிகழ்வை புண்ணியாக வாஜனம் என்று அழைப்பார்கள். அப்படி புண்ணியாக வாஜனம் செய்த இடத்திற்கே தேவலோகத்திலிருந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் விநாயகர் தலைமையில் வந்திருப்பார்கள் என்பதே ஐதீகம். இந்த ஹோம ஆகமங்களையும் ஹோமத்தின் போது பிரயோகப்படுத்த வேண்டும். அதுபோல அந்த இடத்திற்கு சூட்சும வருகை புரியும் தேவதைகளை பதினாறு வகையான உபசரணைகள் செய்து வரவேற்று கரசுத்தி, அங்கசுத்தி, பிராணாயாமம், தியானம், ஆவாகானம், ஆசமனம், பாத்தியம், அர்க்கியம், ஸ்நானம், வஸ்திரம், உபவீதம், கந்தம், புஷ்பம், தூபம், தீபம், நைவேத்தியம், கற்பூர நீராஜனம் போன்ற சோடச உபசார பூஜைகளும் ஹோமத்தில் பின்பற்றப்பட வேண்டும் என்பதே விதியாகும். பின்னர் தேவதாலோகத்திலிருந்து நமது பூஜை நடக்கும் இடத்திற்கு எழுந்தருளச் செய்து அதன் பின்னர் ஹோம பூஜையை முடித்து பின்னர் ஆச்சாரியார்கள் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கி பின்னரே தானங்கள் மற்றும் தட்சிணைகளை பெற்று அந்த ஹோம பூஜையை செய்த கர்த்தாக்களையும் அதில் கலந்து கொண்ட பக்தர்களையும் ஆசீர்வதித்து அதன் பின்னர் அந்த பூஜையை முடிக்க வேண்டும். இதுவே முறையான ஹோமத்தினுடைய வழிமுறையாகும். இந்த ஹோமத்தினுடைய ஆகமங்கள் தெரிந்தவர்கள் பல நூல்களின் வாயிலாகவும் அனுபவ விஷயங்களிலும் சொல்கிறார்கள்.